நிகிதாவின் வழக்கில் அடுத்தடுத்து திருப்பங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்றைய திருப்பம் மருத்துவ அறிக்கை வெளியில் வந்திருக்கிறது. வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால் 50 இடங்களில் காயம் ஏற்பட்டிருக்கிறது அஜித்குமாருக்கு. அதாவது இந்தியா பாகிஸ்தான் சண்டை நடக்கும், அதில் வந்து போர் குற்றவாளிகளை பிடிப்பாங்க. ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் சண்டை வந்தால் அந்த போர் குற்றவாளிகளை சித்திரவதை பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட போர் குற்றவாளிகளுக்கு கூட இது மாதிரி சித்திரவதை நடந்திருக்குமாங்கிறது சொல்ல முடியாத அளவுக்கு இவ்வளவு கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதாவது 50 இடங்களில் காயம் முதல்ல இது. ரெண்டாவது, தலையில் அடித்த அடியில் மூளையில் இரத்த கசிவு. தலையில் அந்த மாதிரி அப்படி அடிக்க வேண்டிய அவசியம் என்ன? எதிரியை கூட அடிக்க மாட்டாங்களே, ஏதோ நகையை காணாங்கிறவனை போய் இந்த அளவுக்கு அடிப்பாங்களா? ரெண்டாவது அது ஒன்று. மூன்றாவது விஷயம் இதில் நம்ம இது என்னென்னா, சிகரெட்டால் வச்சு சுட்டிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அது சொல்லு. பல ஆயுதங்களால் தாக்கியிருக்காங்கங்கிறாங்க, ஒரு ஆயுதம் இல்லை. நம்ம பார்த்த வீடியோவில் ஒரு பிளாஸ்டிக் இதை வச்சு தாக்கியிருக்காங்க. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பல ஆயுதங்களால் தாக்கியிருக்காங்க. அது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். இந்த சிகரெட்டால் சொல்கிறது இருக்க, அது திராவிட மாடல். அது திராவிட திமுக காரங்களுக்கு தான் அது ஒத்து வரும். அது எது திமுக போலீஸும் அப்படி பண்ணுறான்னு தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆண்ட்ரியான ஒரு சினிமா நடிகை அவங்க அறிக்கை விடும்போது உதயநிதி வந்து எனக்கு செக்ஸ் இது பண்ணி என்னை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தினாருன்னு சொன்ன விஷயத்தில் அவங்க சொன்ன விஷயம் சிகரெட்டால் சுட்டார் உடம்புலன்னுலாம் சொன்னாங்க. அப்போ இந்த சிகரெட்டால் சுடுறது திராவிட மாடல். அது போலீஸ் எப்படி திராவிட மாடல்கிட்டேருந்து கற்றுக்கிட்டான்னு தெரியல. இதுவரை நான் கேள்விப்பட்டதே இல்லை காவல்துறையில் சிகரெட்டால் சுடுறது. சிகரெட்டால் சுடுறது இந்த மாதிரி பாலியல் பலாத்கார விஷயத்தில் நடக்கும் அது. ஸோ திராவிட மாடல், இந்த திராவிட மாடல் போலீஸ்க்கும் ஒட்டிக்கிச்சுவான்னு தெரியல. அவ்வளவு மோசமான சித்திரவதை பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அறிக்கையாக வந்திருக்கிறது. எனக்கு என்னென்னா, இது நீங்கள் நம்ம இது மட்டும் போலீஸை மருத்துவ அறிக்கையாக மட்டும் பார்க்கக்கூடாது. இவன் அடித்த அடியில் இவனுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது யார்? அப்போ இந்த ட்ரைனிங் கொடுக்குற அதிகாரியிலேருந்து இப்போ எல்லாமே இந்த stalin உக்கும் ஒரு அளவும் தெரியாது, இது காவல்துறைனா என்னன்னு தெரியாது. நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, எவன் இந்த போலீஸுக்கு ட்ரைனிங் கொடுக்குறான், ட்ரைனிங் ப்ரோக்ராம் எடுங்க.
எல்லா அதிகாரியும் கூப்பிட்டு யாரா உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் அடிக்க சொன்னது? குற்றவாளியை, சாதாரண குற்றவாளியை, சும்மா திருடின குற்றவாளியை இப்படியெல்லாம் அடிக்க உனக்கு இந்த ட்ரைனிங்கை வகுத்து கொடுத்தவன் யார்? நாங்கள் கேள்விப்பட்டு வர இப்படி ட்ரைனிங் எல்லாம் இல்லை, இது வெள்ளைக்காரங்காலத்து இது. அது எவன் வந்து இந்த ட்ரைனிங்கை இது பண்ணிட்டு வரான்? அந்த வீராபுரத்தில் ஒரு ட்ரைனிங் சென்டர் வந்து எந்த முட்டாள் வந்து இந்த ட்ரைனிங்கை வந்து எடுத்து கொடுக்குறான்? இந்த ட்ரைனிங் சிலபஸ் என்ன விவரம் சொல்கிறாரு திருமாவளவனும், உங்கள் ட்ரைனிங்கே அப்படி தானே. அந்த ட்ரைனிங்கை கொடுக்குறவன் யார்? அது எதுலேயுமே இல்லையா? உலகத்தில் எந்த போலீஸ்லேயுமே இல்லையா? எந்த முட்டாள் இந்த ட்ரைனிங் வந்து இப்போ இது பண்ணி கொடுக்குறான்? வருங்கால போலீஸையும் இதே மாதிரி வந்து திசை திருப்பிடக்கூடாது. முதல்ல அதில் நடவடிக்கை எடுங்க. இந்த மாதிரி ஒரு தாக்குதல் வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் வேணால் சவுதி அரேபியாவில் இவங்களை பூரா அனுப்பி விடுங்க. இந்த ட்ரைனிங் கொடுக்குறவங்களையும் அங்கே அனுப்பி விடுங்க. சவுதி அரேபியாவில் போய் கையை வெட்டுறதை காலை வெட்டுறதுக்கு இவங்க லாய்க்கு. ஒரு ஜனநாயக நாட்டில் இவர்கள் யார்? காவல்துறைங்கிறது சுதந்திரமான ஒன்றும் இல்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுவான், அதை வந்து கட்டுப்படுத்துவான். அவனுக்கு அந்த அதிகாரம் இருக்குது. அவனும் சேர்ந்து அங்கே ஜாடை அடிச்சுட்டு எனக்கு பிடிக்காதவனெல்லாம் அடின்னாங்கன்னா நாளைக்கு நமக்கு என்ன பாதுகாப்பு? மனித உரிமை இயக்கத்துலேயும் அவன் கட்சிக்காரனை வச்சுட்டான். அப்போ இந்த மாதிரி அடி வாங்குறவனுக்கு என்னதான் தீர்வு? நம்ம அந்த இதில் தானே யோசிக்கணும். அதனால் இது முதல்ல நம்ம பண்ண வேண்டிய விஷயம், இந்த தாக்குதலை எப்படி இது பண்ணாங்க, இது இந்த மாதிரி தாக்குதல் வருங்காலத்தில் நடக்காமல் இருக்கணும். இந்த ட்ரைனிங் கொடுக்குறவனை பூரா காவல்துறை விட்டு வெளியில் தள்ளுங்க. எவன் இந்த ட்ரைனிங்கை வகுத்தான்? எவன் யார்? நான் எங்களுக்கு தெரிஞ்ச காவல்துறையில் இந்த மாதிரி ட்ரைனிங் எல்லாம் இல்லாது. அந்த காலத்தில் இருந்து வந்தவன் அன்அஃபிஷியலாக சொல்லிக் கொடுப்பான், டேய் இப்படி அடிக்கணும்டா, உண்மையை இப்படி இது வரவழைக்க. நான் புஸ்தகமே எழுதியிருக்கேன் அதுக்கு. போலீஸ் டார்ச்சருங்கிறதுக்கு தேர்ட் டிகிரி மெத்தடில் காவல் எவனும் புஸ்தகத்தை இப்போ எழுத சொல்லுங்கள். காவல்துறையில் இவ்வளோ பேர் இருக்காங்களே, ஒரு இந்த குற்றவாளிகளை பற்றின இதை வந்து எழுத சொல்லுங்கள். நான் எழுதின ஆங்கிளில் நான் உள்ளே இருக்கும்போதே ஆராய்ச்சி இதில் தான் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்படி இதெல்லாம் போகுது, எப்படி ஒரு வீட்டில் திருடு போகுதுன்னா அந்த வீட்டு வாஸ்துக்கும் அந்த திருடுக்கும் சம்மந்தம் இருக்காங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி எல்லாம் பண்ணணும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, சமுதாயத்தில் காவல்துறை ஒரு நல்ல சக்தியாக இருக்கணும், மக்கள் வந்து மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கணும். அது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நாங்கள் ஆராய்ச்சி பண்ண, குற்றவாளிகளை பற்றி நான் ஆராய்ச்சி பண்ணி எழுதினேன். ஏன் எழுதணும்? அப்போ குற்றவாளியுடைய பரிணாமம் தெரிஞ்சால் தானே நம்ம அந்த குற்றங்களை கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கப்போ தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும்போது காட்டு மிராண்டித்தனமாக அப்படி பண்ணினாங்கன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதுக்கிடையில் நிக்கிதாவும் அவங்க அம்மாவும் கோயம்புத்தூரில் போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட போயிருக்காங்க. அதை பார்த்த உடனே அங்கே இருந்தவங்க இந்தா நிக்கிதா இருக்கான்னு சொல்லி அவங்கள பாருங்கள் சமூக பொறுப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நாங்கள் பிடிச்சி இங்கே இருக்காங்க வந்து பிடிங்க அப்படின்னு. கண்ட்ரோல் ரூம்லேருந்து நீங்கள் உடனடியாக இது பண்ணி வைங்க, பார்த்துக்கங்க, நாங்கள் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறோங்கிறாங்க. ஏன்னா கண்ட்ரோல் ரூம் வேறு, லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் வேறு. கண்ட்ரோல் ரூம் வந்து அவங்க ஃபோனை வச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க நம்ம சொன்ன உடனே.
அவங்க கரெக்டாக கடமையை செஞ்சுருக்காங்க கண்ட்ரோல் ரூமில். அந்த கண்ட்ரோல் ரூம் கான்ஸ்டபிள் எப்படி பேசுகிறாரு பாருங்க, எவ்வளோ மரியாதை. அப்படி தான் இருக்கணும் பப்ளிக்கிட்ட. உங்கள்கிட்ட புகார் கொடுக்க வரவன் அப்பாவி, அவனை குற்றவாளியாக பார்க்கக்கூடாது. புகார் கொடுக்க வரவன்ட்டு அவன் எப்படி பேசுவாங்க தெரியுமா? என்ன விஷயம், அந்த டோனே மாறும். அந்த கண்ட்ரோல் ரூமில் பேசுகிறவங்க எவ்வளோ நாகரிகமாக பேசுகிறாங்கன்னு அந்த டேப்பில் பாருங்கள். அந்த ஒரு டேப்பில் இருக்கு, அவ்வளோ நாகரிகமாக
வழக்கில் சம்மந்தப்பட்டவங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தோம்.
ஆமாம் சார், ரெண்டு பேர் அங்கே இருக்காங்கன்னு சொன்னீங்களா அவங்ககிட்ட?
ஆமாங்க சார், ஆமாங்க சார். காவல்துறை கண்ட்ரோலுக்கு கூப்பிட்டேங்க, 100க்கும் கூப்பிட்டேன், லோக்கல் ஸ்டேஷனுக்கும் கூப்பிட்டேங்க சார்.
எங்கே சார் பார்த்தீங்க அவரை? சரிங்க சார். உங்கள் பேர் சார்?
என் பேர் வந்து கோயம்புத்தூர் வீரகுமார் சார். நான் வந்து தொழிற்சங்கத்தில் இருக்கேங்க, பிஎம்எஸ்ல.
ஓகே சார், அந்த ஏரியாவுக்கு என்ன ஸ்டேஷன் லிமிட்டா சார் நீங்கள் பார்த்தீங்களே?
Sir Mahalingapuram sir, Mahalingapuram sir, Pollachi Mahalingapuram sir.
Pollachi தான் வருங்களா? okay sir. Okay sir, நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணோம் சார். நீங்கள் thanks sir, கால் பண்ணேன் சார். நான் கொஞ்சம்
ஓகேங்க சார், ஓகேங்க.
நன்றி சார்.
பேசுகிறாங்க. அந்த மாதிரி போலீஸ் தான் நாட்டுக்கு தேவை. நாகரிகமான அந்த சமுதாயத்தில் அப்படி தான் இருக்கணும். சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, போலீஸ் அந்த போலீஸ் விட்டுருங்கிறாங்க. ஏன் விட்டுருங்கிறாங்கன்னா, அவங்க மேலே பொய்யான வழக்கை கொடுத்தீங்கன்னு சொல்லி வழக்கு போடுறதா இருந்தால் தானே அவங்கள பிடிக்க முடியும். stalin விடுவாரா? அந்த பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் சொல்கிறாங்களே, stalin உக்கு நெருக்கமானவர், கருணாநிதி குடும்பத்துக்கு நெருக்கமானவர் இந்த பெண்ணுன்னு சொல்கிறாங்களே, அதை வச்சு தானே அந்த பெண்ணு வேலை வாங்கி தரேன், 2 நாளில் வாங்கி தரேன்னு கேட்குறாங்க. அப்போ stalin அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணு மேலே எப்படி வழக்கு போடுவாங்க? நான் சொல்கிறேன்ல, 211 IPC 248 BNSல உடனே பிடிக்கணும். பொய் புகாரை கொடுத்ததுக்காக பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா குற்றவாளிக்கு சாதகமாக இருந்து கொண்டிருக்கிற இதுதான் இந்த அரசு. அவர்களுக்கு கூலிப்படம் மாதிரி போலீஸ்காரன் செயல்பட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது இன்னும் ஒரு வருத்தமான செய்தி. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த அஜித்குமார் இதில் ஜாதியை உள்ள பூத்தலான்னு ஒரு சில சக்திகள் முயற்சி செய்யலாம். நேற்று தான் நான் பேசினேன், இந்த வழக்கில் ஜாதியை பற்றி யாருமே பார்க்கலையே. பொதுவாக என்ன எல்லாம் என்ன பார்ப்பான் தெரியுமா? இப்போ ஏதாச்சும் ஒன்று நடந்தால் அவன் என்ன ஜாதி, உடனே அந்த ஜாதி இயக்கங்கள் போயிடுவாங்க. மனிதாபிமானம்ங்கிறது இங்கே செத்து போகும். எத்தனை பேர் இந்தியா தமிழ்நாடு பூரா இருக்கிறவன்லாம் அந்த பையன் மேலே எவ்வளோ பரிதாபப்படுறான். ஜாதியை பார்த்தா, மதத்தை பார்த்தா, இனத்தை பார்த்தா, மொழியை பார்த்தா, மனிதன்கிற ஒரு எண்ணத்தில் போயிட்டு இருக்கும்போது இந்த ஜாதி சக்திகள் உள்ள வரான். இந்த ஹரி நாடாருன்னு ஒரு அக்யூஸ்ட், இந்த ஹரி நாடாருங்கிறவன் நிறைய பேர்த்துக்கு வந்து லோன் வாங்கி தரேன்னு ஏமாற்றி நகைகளை அப்படியே ஒரு இதெல்லாம் போட்டு கர்நாடகா போலீஸில் கூப்பிட்டு போய் அடி படின்னு அடித்து பின்னி எடுத்து வழக்கை போட்டு அனுப்பி வச்சான். இந்த ஆளுக்கு வந்து அந்த ஜாதி சங்கத்தை வச்சு ஒரு இது பண்ணணும் அப்படின்னு ஊரை ஏமாற்றணும்னு சொல்லி கொள்ளையடித்த பணம், ஏமாத்தின பணத்தெல்லாம் எலெக்ஷனில் போய் நின்று பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ இந்த வழக்குக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை. இந்த வழக்கு மதுரை மாவட்டத்தில் நடக்குது. அவர் திருநெல்வேலி அந்த சைடு சேர்ந்தவர். அங்கிருந்து ஓடி வர்றாரு இங்கே. இது சிவகங்கையில் நடத்தது, சிவகங்கை மாவட்டத்தில். அங்கிருந்து ஓடி வந்து பேட்டி கொடுக்கும் போதெல்லாம் முகத்தை காமிச்சு முகத்தை காமிச்சு அந்த ஜாதி ரீதியான ஒரு வெறியை உருவாக்க பார்க்குறாங்க. அதனால் எல்லோருக்கும் என்ன சொல்கிறேன், அந்த மக்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறேன், அந்த சிவகங்கை மாவட்டத்தில் அந்த குறிப்பிட்ட இடத்தை சேர்ந்தவங்களுக்கு சொல்கிறேன், அடித்து விரட்டுங்கள் இந்த மாதிரி ஜாதி வெறியர்களை. இவர்கள் ஜாதி வெறியை உருவாக்கி அரசியல் லாபம் எடுப்பதற்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் stalin உக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க கூப்பிட்டு அவங்களுக்கு பணத்தை கொடுத்து ஜாதி ரீதியாக பிரச்சனையை கொண்டு போ, இதை அப்படியே அமைக்கிறதுலாம் சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட தீய சக்திகளை நான் எல்லா மக்களுக்குமே சொல்கிறேன். ஒரு நல்லவர், ஒரு பெரிய சாதனையாளர், இப்போ வஉசி இருக்காருன்னா அவர் பெரிய சாதனையாளர்னு என் ஜாதிக்காரன் யாருன்னு தூக்கி வச்சு பண்ணிக்குவாங்க. அதில் ஒன்றும் நம்ம ரைட்டு. அவங்க ஜாதிக்காரங்க கொண்டாடுவாங்க. பிள்ளை மாதிரிலாம் எங்கள் வஉசி என் ஜாதி யார் சொன்னாங்கன்னா யோகியர், உத்தமர், நாட்டுக்காக சொத்தெல்லாம் கொடுத்தவர். அப்படிப்பட்டவங்களுக்கு ஜாதிக்காரங்க போய் தூக்கி வைங்க, தப்பு இல்லை. அம்பேத்கர் வந்து பட்டியலிருந்து மக்கள்லாம் எங்கள் ஜாதியில் இந்த அளவுக்கு ஒரு அறிவாளி இருந்தார், நாட்டுப்பற்று உள்ள தேசப்பற்று உள்ளவர் இருந்தாருன்னு தூக்கி வைக்கிறாங்கன்னா அறிவாளி, தேசப்பற்றாளர். இப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முக்குலத்தோர் பண்ணுறாங்கன்னா அவர் ஒரு சித்தர் மாதிரி இருந்தார், ஒரு எடுத்துக்காட்டு, ரைட்டு. ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொருத்தவங்க இருப்பாங்க. கக்கன் பட்டியலிருந்து மக்கள். ஆனால் நல்லவனையும் யோகியனையும் சாதனையாளன் தான் ஏன் ஜாதிக்காரன் நீ பெருமையாக சொல்லணும். இந்த ஹரிநாடார் மாதிரி ஒரு குற்றம் செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போய் பல தவறுகளை பண்ணவங்களெல்லாம் ஜாதிக்காரன் வச்சு தூக்கி பார்க்காதீங்க, அவங்களெல்லாம் உள்ளேயே விடாதீர்கள். நல்லா இருக்கக்கூடிய இந்த இதை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நான் பெருமைப்படக்கூடிய விஷயம், ஜாதியெல்லாம் மறந்துட்டாங்களே, மனுஷனாக பார்க்குறாங்களேன்னு பெருமையாக நினைத்து கொண்டிருக்கும் போது இப்படிப்பட்ட ஜாதி வெறியர்களை உள்ளே விடாதீர்கள். அது stalin உக்கு வசதியாக போகும்.